அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தீராத பகை, தீராத சண்டைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள, குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள அல்லது மற்ற உறவுகளுக்குள்ள தீராத சண்டை, தீராத பகை, குடும்ப பகை அத்துணையும் நீங்குவதற்கு ஒரு அற்புதமான மிளகு பூஜை சொல்ல போகிறேன். இந்த பூஜையை ரொம்ப தெளிவாக காதில் வாங்கிட்டு இதை தெளிவாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இதனுடைய பலன் இருக்கும். அருமையான ஒரு விஷயம், செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பலன் தரக்கூடிய அற்புதமான பூஜை இது. இந்த பூஜையை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். உங்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேற்றத்தோடு இருக்கணும், உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கணும் அப்படின்னா நவகிரகத்தோட அருள் உங்களுக்கு வேணும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பரிபூர்ணமான அருள் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்கும். எனவே நமது அறக்கட்டளை சார்பாக 10/6/2024 அன்று ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. நவகிரக வழிபாட்டு உபாசனை பயிற்சி அப்படின்னு 27 நாட்கள் பல சூட்சமங்களை சொல்லித்தர போறேன். இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். இந்த பரிகாரத்தை, இந்த பூஜையை என்று செய்ய வேண்டும்? அஷ்டமி திதியில செய்யலாம் அல்லது திங்கட்கிழமையில செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்குண்டான நேரம் ராகு காலம், யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் இதை செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு கண்ணாடி டம்ளார் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளார்ல அந்த கண்ணாடி டம்ளாரின் பாதி அளவு சுத்தமான தண்ணீர் எடுத்து பூஜை அறையில வச்சிடணும். அதற்கு முன்பாக பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு தூப தீபம் மற்றும் பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து தீபம்லாம் ஏற்றிக்கோங்க. விளக்கு ஏற்றி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் பாதி அளவு தண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன தட்டில் நல்லா குண்டு குண்டாக 27 மிளகுகளை எடுத்து வச்சுக்கோங்க. 27 மிளகுகளை எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அமர்ந்து நீங்கள் மனதால பிரார்த்தனை பண்ணிட்டு எதுக்காக இந்த பூஜையை பண்ணுறீங்களோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த மிளகுல ஒவ்வொன்றா எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. கண்ணாடி டம்ளர் தண்ணி வச்சுருந்தீங்களா, அதுக்குள்ளே ஒவ்வொன்றா எடுத்து போடணும். நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கணும் அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கணும். 27 மிளகுகளையும் நீங்கள் என்ன நினச்சி இந்த பூஜை பண்ணுறீங்களோ, எதுக்காக இந்த பூஜை பண்ணுறீங்களோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு ஒவ்வொன்றா பொறுமையாக எடுத்து அதுக்குள்ளே போடுங்க. அவ்வாறு 27 மிளகுகளையும் அந்த டம்ளாரில் போட்டு முடித்த பிறகு மீண்டும் உங்கள் பிரார்த்தனையை மனசுக்குள்ளே நினச்சிட்டு அந்த டம்ளார் எடுத்து பூஜை அறையில் ஒரு இடத்துல வச்சுட்டு தூப தீபம் காட்டுங்க. அந்த டம்ளருக்கு, சுவாமி படத்துக்கு தூப தீபம் காட்டிட்டு ஒரு மணி நேரம் அந்த டம்ளர் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தூப தீபம் காட்டி முடிச்சுன்னா அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து சாப்பிட்டுக்கலாம், மற்றவங்களுக்கு தரலாம். ஒரு மணி நேரம் கழித்து அந்த தண்ணீரை ஓடும் தண்ணீரில் ஊற்றி விடலாம். அந்த மிளகு போட்ட அந்த தண்ணீரை ஓடும் தண்ணீரில் விடலாம். அல்லது உங்கள் வீட்டிலேயே கூட சிங்கு இருக்குல்ல, பாத்திரம் கழுவுறதுக்கு பயன்படுத்துகிற சிங்கு, அந்த சிங்கில் ஊற்றி விடலாம். ஓடும் தண்ணீரில் ஊற்ற முடியும்னா ஊற்றுங்க, இல்லையா உங்கள் வீட்டு சிங்கிலே கூட நீங்கள் இந்த மிளகு சேர்த்த தண்ணீரை ஊற்றி விட்டுருங்க. இவ்வளோதாங்க இந்த பரிகாரம். கைமேல் பலன் தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். எந்த பிரார்த்தனைக்காக செய்றீங்களோ அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். இந்த பரிகாரத்தை மாதம் ஒரு முறை செய்தால் போதுமானது. செய்து பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த புனிதமான சேவைக்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.